அன்பான மிதுன ராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? குறிப்பாக இந்த ஆண்டு மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நடக்கும் ராகு கேது பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது? மிதுன ராசிக்கு இந்த பெயர்ச்சியின் பலன்களை விரிவாக பார்க்க போகிறோம். ராகு மற்றும் கேதுன்றது ஜோதிடத்தில் மிக முக்கியமான நிழல் கிரகங்கள். இவை உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீகம், பொருளாதாரம், உறவுகள், உடல் நலம் ஆகியவற்றில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ராகு பகவான் கும்பராசியில் ஒன்பதாம் வீட்டுக்கு, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறார். மற்றும் கேது பகவான் சிம்ம ராசியில் மூன்றாம் வீட்டிற்கு தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். இது மிதுன ராசிக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடியது. உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான அம்சங்களான வேலை, பணம், குடும்பம், காதல், உடல் நலம் ஆகியவற்றில் இந்த பயிற்சி எப்படி பாதிக்குன்றதை பார்க்கலாம். மேலும் சில எளிய பரிகாரங்களையும் பகிர்ந்திருக்கேன். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தை இன்னும் சிறப்பாக பயன்படுத்த முடியும். ராகு கேது பயிற்சியோட முக்கியத்துவத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ராகு கேதுன்னா என்ன, இவை ஏன் முக்கியம்? ராகு பொதுவாக புரியாத ஆசைகள், உலகியல்ல இன்பங்கள், திடீர் மாற்றங்கள் ஆகியவற்றை கொடுக்கிறார். கேது ஆன்மீகம், மன உறுதி மற்றும் உன் அமைதியை பிரதிபலிக்கிறார். இந்த பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பது பாக்கியஸ்தானன்றது சொல்லப்படுது. இது அதிர்ஷ்டம், வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை பற்றியது. கேது மூன்றாம் வீட்டில் இருப்பது ஜெயஸ்தானம் என்று அழைக்கப்படுது. இது தைரியம், முயற்சி மற்றும் உடன் பிறப்புகளுடனான உறவுகளை குறிக்குது. இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு தனித்துவமான கலவையை தருது. ராகு உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் தருவார். அதே நேரத்தில் கேது உங்களை தைரியமாகவும் மன உறுதியுடனும் செயல்பட வைப்பார். மிதுன ராசிக்காரங்க பொதுவாக புத்திசாலித்தனமும் தகவமைப்பு தன்மையும் கொண்டவங்க. இந்த பயிற்சி உங்கள் இயல்பான திறமைகளை மேலும் மெருகேற்றும். ஆனால் ராகுவின் தாக்கத்தால் சில நேரங்களில் அவசர முடிவுகள் எடுக்கும் போக்கு வரலாம். அதை கவனிக்க வேண்டியிருக்கும். மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மிதுன ராசிக்கு இந்த பயிற்சி எந்தெந்த துறைகளில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்துன்றதை விரிவாக பார்க்கலாம். வேலை மற்றும் தொழிலில் எப்படி இருக்கும்? மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் தொழில் வாழ்க்கையில் இந்த பயிற்சி மிகவும் சாதகமாக இருக்கும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்பு, பயணங்கள் அல்லது வெளிநாட்டு கலாச்சாரத்துடன் தொடர்புடைய தொழில்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். நீங்கள் வேலை தேடுறவங்களாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் உழைப்புக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கு புதிய முதலீடுகள் மூலம் வளர்ச்சி ஏற்படும். ஆனால் ராகுவோட தாக்கத்தால் பெரிய முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்படாமல் நல்லா ஆலோசித்து செயல்படுங்க.
கேது மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்களோட தகவல் தொடர்பு திறன் மற்றும் முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக எழுத்து, பேச்சு அல்லது ஊடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சிறந்த காலம். அடுத்ததாக பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பண வரவு தேவைக்கேற்றபடி இருக்கும். ஆனால் பெரிய செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. ராகுவோட பாக்கியஸ்தான தாக்கத்தால் எதிர்பாராத பண வரவுகள், முதலீடுகளில் லாபம் அல்லது புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ராகு சில நேரங்களில் மயக்கும் தன்மையை கொண்டது. எனவே பங்குச்சந்தை அல்லது ஆபத்தான முதலீடுகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய வாகனங்கள் அல்லது சொத்துக்கள் வாங்குவதற்கு இது நல்ல காலமாக இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். குடும்பம் மற்றும் உறவுகளை பற்றி பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில் கேது மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் கூட பிறந்தவங்களோட உறவுகள் மேம்படும். தந்தை வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் தீர வாய்ப்பு இருக்குது. ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் தந்தையுடனான உறவில் சில சவால்கள் வரலாம். ஆனால் குரு பகவானின் பயிற்சி மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதை சமநிலைப்படுத்தும். திருமணமானவங்களுக்கு மனைவி அல்லது கணவருடன் புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு மூலம் திருமண வாய்ப்புகள் வரலாம். ஆனால் காதல் விஷயங்களில் அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. உங்களோட உடல்நலம் பற்றி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்கும். கேது மூன்றாம் வீட்டில் இருப்பதால் மன உறுதி அதிகரிக்கும். இது உங்களை மன அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கும். ஆனால் ராகுவோட தாக்கத்தால் பயணங்களின் போது உணவு மற்றும் தூக்கத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. யோகா, தியானம் அல்லது ஆன்மீக பயிற்சிகள் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆன்மீக வளர்ச்சியை பற்றி பார்க்கும்போது ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு கலாச்சாரங்கள் மற்றும் ஆன்மீக நடைமுறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கேது உங்களை ஆன்மீகத்தில் ஆழமாக செல்ல வைப்பார். இந்த காலத்தில் திருத்தல யாத்திரைகள், தான தர்மங்கள் அல்லது ஆன்மீக புத்தகங்களை படிப்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். இதுக்கு பரிகாரம்னு பார்க்கும்போது ராகு கேது பெயர்ச்சியின் பலன்களை முழுமையாக பெற சில எளிய பரிகாரங்களை பின்பற்றலாம். ராகு பரிகாரம்னு பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமன் சாலிசா படிங்க. இல்லைன்னா அனுமன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. ஏழைகளுக்கு உணவு அல்லது நீல நிற ஆடைகளை தானம் செய்யுங்க. கேது பரிகாரம்னு பார்க்கும்போது கேதுக்கு உகந்த தானமாக பழைய புத்தகங்கள் அல்லது கல்வி உபகரணங்களை மாணவர்களுக்கு தானம் செய்யுங்க. பொது வழிபாடுன்னு பார்க்கும்போது நவகிரக கோயிலில் ராகு மற்றும் கேதுவுக்கு விளக்கு ஏற்றுங்க. மிதுனராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்க போகுது. உங்கள் தைரியமும் புத்திசாலித்தனமும் இந்த காலத்தில் உங்களை புதிய உயரங்களுக்கு கொண்டு போகும். ராகுவோட மயக்கும் தன்மையை கவனித்து பரிகாரங்களை பின்பற்றினா இந்த பயிற்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த பலன்களை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடலாம். எனவே முழுமையான ஆலோசனைக்கு உங்கள் ஜோதிடரை அணுகுங்க.
இந்த விஷயங்களை பற்றி மேலும் தெரிஞ்சு கொள்ள விரும்பினா கருத்துக்களை கேளுங்க, உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.